ஒட்டுண்ணியாக இருந்து மாநில கட்சிகளை எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஓட்டு பொறுக்கிற ஒரே கட்சி வந்து bjp தான். ஒட்டுண்ணியோடைய வேலை என்ன? எதை சார்ந்து இருக்கிறதோ அதை காலி பண்ணும். அந்த வேலையும் bjp தான் பண்ணுது. ஓ ஆயுதத்தை எடுத்தே உன்னை போடுறதுன்னு ஒரு விஷயம் பேசிட்டே இருப்பாங்க. bjp யினுடைய ஆயுதத்தை எடுத்து நாடாளுமன்றத்துல உலகமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல நின்று அடிச்சதுதான் மிகப்பெரியது. சித்தாந்த ரீதியாக இந்துக்களுக்கு எதிராக நிற்கிற ஒரு கட்சி இந்துக்களினுடைய பெயரை சொல்லி மோடி உள்ள பதறாரு, உள்ள கதறினாரு, மிச்ச கும்பல்லாம் வெளியே கதறுது. ஆக கதற விட்டுருக்காருன்னா கூட இருந்து தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அழிப்பதற்கான ஒன்றா திரிசூலத்தை தொடர்ந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. சிவபெருமான் அதனாலதான் லெப்ட் ஹேண்ட்ல வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா அவர் ரைட் ஹேண்ட்ல வச்சிருப்பாருன்ற விளக்கம் சொல்லுவது எந்த மதமும் அன்பை போதிக்கிறது தான். எங்க குதூகலமா இருக்கோ, எங்க சந்தோஷமா இருக்கோ, எங்க வெற்றி கிடைக்குதோ, எங்க மக்கள் கொண்டாடுகிறாங்களோ அந்த இடத்துல முதல்ல போய் போட்டாக்கு போஸ்ட் கொடுப்பாரு. துயரங்கள் இவங்க கண்ணுக்கே தெரியாது. அதுவும் மணிப்பூர் மாதிரியான பழங்குடிகள் வாழக்கூடிய, சாமானிய மக்கள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் இவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. மக்களுடைய துயரம், அவங்களுடைய தேவை, அவங்களுடைய வேலை, இதை குறித்து யோசிக்கவே மாட்டார். மாநில சுயாட்சி பேசாம சுயநலத்துக்காக இருக்கிற எந்த தலைவனையும் மக்கள் வச்சுக்கவே மாட்டாங்க, தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் பின்னாடியே தெரியாம உட்கார்ந்து யோசிச்சு பரவாயில்ல அதிகாரத்தை எதுக்க வேண்டி வரும், நம்ம அரசியலுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு மாநிலத்திற்கான சுயாட்சி குறித்து பேசுறதே நான் பாராட்டுறேன். இங்க திமுக எதிரின்னு பேச தெரியுமே ஒழிய தமிழ்நாட்டுக்கு எது தேவை?
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் சமூக செயற்பாட்டாளர் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு வச்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, ராகுல் காந்தி அவர்கள் முந்தா நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய விவாதங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை உண்டாக்கி இருக்கு. அதுவும் சிவனோட திரிசூலத்தை வைத்து கொண்டு பாஜகவினரை வந்துட்டு தாக்குனாரு. அதுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு காங்கிரஸ் வந்துட்டு ஒரு ஒட்டுண்ணி கட்சி அப்படின்னு பேசி விமர்சனம் கொடுத்திருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஒட்டுண்ணியாக இருந்து மாநில கட்சிகளை எல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஓட்டு பொறுக்கிற ஒரே கட்சி வந்து bjp தான். ஒட்டுண்ணினா அது bjp தான் ரொம்ப தகுதியான ஒரு இடம். ரெண்டாவது, ஒட்டுண்ணியோடைய வேலை என்ன? எதை சார்ந்து இருக்கிறதோ அதை காலி பண்ணும். அந்த வேலையும் bjp தான் பண்ணுது. பீகார்ல நிதிஷ்குமார காலி பண்ணதே bjp தான். தமிழ்நாட்டுல அதிமுகவை காலி பண்ணதும் bjp தான். அப்ப bjp தான் ஒட்டுண்ணியாக எல்லா மாநில கட்சிகளுடைய பலத்தையும் கிரகிச்சு உறிஞ்சு தன்னை வளர்த்துக்கிற ஒரு கேவலமான ஒரு கட்சி. அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நாடாளுமன்றத்துல நேத்து கடுமையான அடி, இந்த வீட்டாடி அந்த வீட்டாடிங்களா அடிச்சு நொறுக்குனாரு ராகுல். அதுல கையில கரெக்டா வச்சுக்கிட்டு அவர் பேசின பேச்சு ரொம்ப முக்கியமான பேச்சுன்னு நினைக்கிறேன். ஓ ஆயுதத்தை எடுத்தே உன்னை போடுறதுன்னு ஒரு விஷயம் பேசிட்டே இருப்பாங்க.
bjp யினுடைய ஆயுதத்தை எடுத்து நாடாளுமன்றத்துல உலகமே பார்த்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல நின்று அடிச்சதுதான் மிகப்பெரியது. அதுலயே அவர் அந்த சிவனுடைய படத்தை வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப அழகா பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? சிவனுடைய கையில இருக்கிற திரிசூலம் வந்து கொலை கருவி கிடையாது, அது ஒரு காக்கும் கருவி. கொலை கருவியா இருந்தா அவர் ரைட் ஹேண்ட்ல வச்சிருப்பாரு, ஏன்னா கொல்றதுக்கு ரைட் ஹேண்ட் தானே, ரைட் ஹேண்ட்ல வச்சிருப்பாரு. ஆனா அவர் வந்து பின்னாடி லெப்ட்லயும் அதுவும் முதுகு பின்னாடியும் வச்சிருக்கிறாரு. சோ இது கொலை கருவி இல்லை. எந்த கடவுளும் மற்றவர்களை துச்சமா மதிச்சு அவங்களை காலி பண்ண சொல்ற கடவுள் கிடையாது அப்படின்றதையும் சேர்த்து பேசியிருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் தான் தெளிவா ஒரு இடத்துல அவர் பேசும்போது இதுலயே சமய வெறுப்பு, சாதி வெறுப்பு, இது மாதிரியான வெறுப்புணர்வை தூண்டி வேலையை செய்கிற ஒரே இந்துக்கள் bjp கும்பல் தான் அப்படின்னு சொன்னார். இப்ப இதுதான் அவங்களுக்கு எரியுது. எப்படின்னா, நம்மள சொல்லிட்டாரே, நம்மள சொல்லிட்டாரே, நம்மள சொல்லிட்டாரே, bjp கும்பல் தான். ஆமா, இந்துக்களுடைய பெயரை சொல்லி இந்த நாட்டுல கலவரத்தையும் பிரச்சனையும் தூண்டி அதை ஓட்டர்விட செய்யற ஒரே கட்சி bjp தானே. bjp ல இருக்கிறவங்க பூரா வந்து குற்றவாளிகளை சேர்க்கறது மட்டும் கிடையாதுங்க, வன்முறையாளர்களை சேர்க்கறது மட்டும் கிடையாது, சித்தாந்த ரீதியாக இந்துக்களுக்கு எதிராக நிற்கிற ஒரு கட்சி, இந்துக்களினுடைய பெயரை சொல்லி சாமானிய சிறுபான்மை மக்களை அடிச்சு காலி பண்ற கட்சி. இதை ரொம்ப தெளிவா சொன்னார். இதுலதான் இந்த கும்பல் கடுப்பேறி போய் ஐயோ அம்மா என்ன செய்யறதுனே தெரியாம தான் இன்னைக்கு உளறி கொட்டிக்கிட்டு காங்கிரஸ் ஒட்டுண்ணி, இது ஒட்டுண்ணி கட்டுண்ணின்னு சொல்லிட்டு கிடக்கு. இது இயலாமையினுடைய வெளிப்பாடு என்று நான் பார்க்கிறேன்.
ராகுல் காந்தி வந்துட்டு குறிப்பிட்டு பாஜகவினரை வந்துட்டு வன்முறையாளர்கள்னு சொல்லும் போது, அதாவது இந்து கடவுள்கள் சொன்னப்பட்ட அகிம்சையை வந்துட்டு சில பேர் வன்முறையா மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி சொன்ன உடனே அதை திசை திருப்புறதுக்கு நரேந்திரா ரொம்ப இந்த தடவை பதறினார்களே. கடந்த 10 ஆண்டுகளா நரேந்திரா இந்த மாதிரி பதட்டத்தை காட்டினதே கிடையாது. ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு மெத்தன போக்கதான் எதிர்கட்சிகளோட குரலுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு, எதையும் கண்டுகிட்டு. ஆனா இப்ப ரொம்ப பதற்றம் அதிகமாகுது இல்லைங்களா?
அதுல பதற்றத்திற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அங்க குருநானக் போட்டோவையும் அவர் காட்டுறாரு. நீங்க வெறும் சிவனுடைய போட்டோன்னா அது வேற வடிவமா போயிருக்கும். அங்க தொழுகை நடத்துற துவா பண்றவங்களுடைய கைகளையும் காட்டுறாரு, இன்னொரு பக்கம் குருநானக்குடைய கைகளையும் காட்டுறாரு. இந்த அருள்ன்றது இருக்குல்ல, தமிழ்ல அருளல்னு, இதுக்கு இது வந்து எல்லாரும் வந்து காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுளுடைய வேலை. அதனாலதான் எங்க சின்னம் கை, அதான் எங்க சின்னமும் கை சின்னமா இருக்கு அப்படின்னு சேர்த்து சொல்லவும் தான் கடுப்பாயிருச்சு.
அபயமுத்திரை.
நீங்க இது ஒரு வகையா அணி திரட்டுறது இல்லையா? நீங்க இஸ்லாமியர்களை சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மற்ற எல்லாரையும் அணி திரட்டுகிற வேலையை மேல நின்று பாக்குறாரு செய்யறாரு அப்படின்னா அது ஒரு கதறத்தானே செய்யும். இவங்க ரொம்ப சிம்பிளா கல்வி அறிவும் பொருளாதார தன்னிறைவும் மற்று வீதியில் நிறுத்தப்பட்டிருக்கிற உழைக்கிற மக்களை மூளைச்சலவை செய்து நாங்க ஓட்டு பொறுக்கி ஆட்சியில ஸ்திரமா இருக்கலாம்னு நம்பும் போது அதுல இடியை இறக்கி 303ல இருந்து 240க்கு இறக்கி விட்டுருக்காப்ல இல்ல. அப்ப எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து அவங்க கலரத்தானே செய்வாங்க. அப்ப அந்த இடத்துல நின்னு அவர் அடிச்சாடி அன்றைக்கு முழுவதும் இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் அதை வந்து ஃபாலோ பண்றாங்க, லைக் பண்றாங்க, ஷேர் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பதறாரு. இது ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உண்டாக்கி இருக்கிறது. மோடி உள்ள பதறாரு, உள்ள கதறினாரு, மிச்ச கும்பல்லாம் வெளியே கதறுது. ஆக கதற விட்டுருக்காருன்னா நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவேன். ஒரு அச்சம் வந்துருச்சு. ஐயோ நம்ம பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தோம், இந்துத்துவா இந்து சிவபெருமான், இந்த பக்கம் தெக்க வந்தா ஓ முருகா அப்படின்றது, இந்த பக்கம் போனா ஜெய் ஸ்ரீராம்ன்றது, அப்புறம் அந்த பக்கம் போனா ஜெய் போலேநாத்ன்றது, ஜெய் காளின்றது, இப்படி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்ம உருட்டிட்டு திரிஞ்சோம். இன்னைக்கு உடச்சு எல்லாத்தையும் காலி பண்ணி நாங்கெல்லாம் ஒண்ணுயா நீ வேற அப்படின்னு காட்டுற இடம் இருக்குல்ல, அது முக்கியமான இடம். அதுதான் கதற வச்சிருக்கு மோடியை.
அக்கா, இப்ப ராகுல் காந்தி அவர்கள் சிவனின் திரிசூலத்தை வைத்து பாஜகவினருக்கும் RSSக்கும் ஒரு பாடத்தை எடுத்திருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் காட்டிய சிவனின் திரிசூலத்தையும் பாஜகவுடைய திரிசூலத்தையும் நீங்க எப்படி ஒப்பிடுறீங்க? RSS ஓட திரிசூலத்தை.
அதுதான் திரிசூல் அப்படின்றதே வந்து RSS எப்படி பார்க்கும் அப்படின்னா, கடந்த கால வரலாறுல அவங்க திரிசூலத்தை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இந்த மூன்று கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, இது ஒன்று கிறிஸ்தவர்களை கொல்லுவதற்கு, இன்னொன்று இஸ்லாமியர்களை கொல்லுவதற்கு, மூன்றாவது கம்யூனிஸ்டுகளை கொல்லுவதற்கு. இதுதான் அவங்க சித்தாந்தத்துல சொல்லி கொடுத்ததே. இந்த திரிசூல மூன்று பேரை காலி பண்றதுக்கு அப்படின்னு. இப்ப அதை மாத்தி இருக்கிறாங்க. அதுல சமீபத்துல வந்து மோகன் பகவத் ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு பேசும்போது இந்த திரிசூலுக்கு வேற ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இது கிறிஸ்தவர்களை கொல்லுவது, இஸ்லாமியர்களை கொல்லுவது, நடுநிலை என்று சொல்லக்கூடிய இந்துக்களை கொல்வது. இப்ப நான் நடுநிலையால நான் இந்து தாண்டா, ஆனா உன்னை எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்களே நாங்க கொல்லுவோம்னு இருக்கிறாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு தன் கூட இருந்து தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை அழிப்பதற்கான ஒன்றா திரிசூலத்தை தொடர்ந்து அவங்க முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா இவர் வைக்கிற திரிசூல் என்னன்னா, இது வந்து பாதுகாக்கும் கருவி, இது வந்து யாரையும் அழிச்சு ஒழிக்கிறதுக்காக இல்ல. சிவபெருமான் அதனாலதான் லெப்ட் ஹேண்ட்ல வச்சிருக்கிறாரு, இல்லைன்னா அவர் ரைட் ஹேண்ட்ல வச்சிருப்பாருன்ற விளக்கம் சொல்லுவது எந்த மதமும் அன்பை போதிக்கிறது தான். மதத்தின் மேலமும் வழிபாட்டு முறைகள் மேல, சடங்குகள் மீது, சாதியத்தின் மீது நமக்கு வேற்று பார்வை இருக்கு. ஆனா எந்த மதங்களும் மக்களை கொன்று, மக்களை காலி பண்று, மக்களை ஒண்ணுலாமாக்கிரு அப்படின்னு மக்களை கொலை செய்கிற ஒரு கடவுளாக எந்த கடவுளுமே இல்ல. அநீதி அழிப்பேன்னு தான் சொல்றதா நம்ம படிச்சிருக்கோம்.
அப்படி இருக்கும்போது காவிகள் மட்டும்தான் இந்த கடவுளர்களினுடைய ஆயுதங்களை எல்லாம் அழிவுக்கான ஆயுதங்களாக முன்வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. அததான் அவர் உடைக்க ட்ரை பண்றாரு. இல்ல, எந்த கடவுளும் அப்படி சொல்றது கிடையாது. அதே மாதிரிதான் சிவபெருமானும் அழிக்கிற கடவுள் கிடையாது, பாதுகாக்கிற கடவுள் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. அதுதான் இந்த கும்பல் கதறுது. ஏன்னா இவங்க மேடை தோறும் திரிசூலம் குறித்து தொடர்ந்து அது ஒரு கொலை கருவியாகத்தான் வைக்கிறாங்க. ஆனா அதை வந்து வேற பாசிட்டிவா அதை மாத்தி, இல்ல நாங்கெல்லாம் நேர்மையான இந்துக்கள், நாங்க ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிறவங்க, நாங்க இதை கொலை கடல இதா கொலை கருவியாக நாங்க பாக்கல அப்படின்னு சொல்ற மாற்று விஷயம் இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கு அவர் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு மோடி கும்பலை நான் பாக்குறேன்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, மணிப்பூர்ல வந்துட்டு வன்முறைகள் குறைஞ்சிருச்சு, அங்க அமைதி திரும்பிட்டு இருக்குது, பள்ளிகள் திறக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து சொல்றாரு.
இது போல ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு பிரச்சாரம் அல்லது ஒரு உத்தி அல்லது ஒரு பொய் வேலை உலகத்திலே நடக்காதுங்க. எந்த தலைவனும் அப்படி சொல்ல மாட்டான். ஏன்னா உள்ளூருக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்யறவங்க தான் தலைவர்களா இருப்பாங்க. மொத்தமா முழு டைனோசரை தூக்கி சோத்துக்குள்ள மறைக்கிற கேடுகட்டத்தனத்தை மோடி தான் செய்வாரு. இதுல குறிப்பா என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் துப்பாக்கி சத்தம் கேட்டுட்டு இருக்கு, உள்நாட்டு போர் வெடிச்சிருக்கு. அதுல குறிப்பா 4 நாளைக்கு முன்னாடி இந்த bjp எம்எல்ஏக்கள், bjp யுடைய கூட்டணி இருக்கிற எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் டெல்லியில டேரா போட்டிருக்கிறாங்க. இந்த முதலமைச்சரை மாத்துங்க, மக்கள் நம்மள தெருவுலே நடக்க விட மாட்டாங்க, மக்கள் நம்ம மேல கடும் கோபத்துல இருக்கிறாங்க, நாம அடுத்த முறை சட்டமன்றத்துல தேரவே மாட்டோம், இந்த பகுதியில வடகிழக்கிலே தேர மாட்டோம், நம்ம இன்னும் பின்னடைவை சந்திக்கிற நிலைமையா போவோம். நீங்க சட்டமன்றத்துல தேராம போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க சீட்டு குறைய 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 மாநிலங்களவையில அவங்க அடி வாங்குவாங்க. அப்ப மாநிலங்களவையில அடி வாங்கும் போது ஒட்டு மொத்தமா இவங்களால எந்த சட்டத்திட்டத்தையும் முதல்ல எடுத்தவங்க கவுத்தோன்னு செஞ்ச மாதிரி செய்ய முடியாது. மிகப்பெரிய அதிகார பின்னடைவை சந்திக்க வேண்டிய நேரம் வரும். இதை கதறிட்டு இருக்க அவங்க கூட இருக்கிற எம்எல்ஏக்களே. ஆனா கூச்சமே இல்லாம மோடி இங்க வந்து என்ன பேசுறாரு, அங்க அமைதி திரும்பிருச்சு, பள்ளிக்கூடம் 6 மாசத்துக்கு முன்னாடியே பள்ளிக்கூடம் திறந்தாச்சுன்னு சொன்ன கும்பல் இவங்க. அப்புறம் திரும்ப பள்ளிக்கூடம் எப்ப மூடப்பட்டுச்சு நான் கேக்குறேன். 6 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க பள்ளிக்கூடத்தை திறந்துட்டோம், காலேஜ் திறந்துட்டோம். நாங்க தமிழ்நாடு அரசு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அங்க படிக்கிற மருத்துவ மாணவர்களுக்கு நாங்க இங்க வாய்ப்பு கொடுக்கிறோம், இங்க இது பண்றோம்னாரு. அங்க வேலை அங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு இங்க நம்ம வந்து களம் அமைச்சு கொடுத்து ஹாஸ்டல் அமைச்சு கொடுத்து அவங்கள கூட்டிட்டு வந்து தமிழ்நாட்டுல வச்சிருக்கோம் விளையாட்டு வீரர்களை. நம்ம வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த ஊர்ல ஆட்சியில இருக்கிற bjp அந்த மக்களை கண்டுக்கவே இல்லை இன்னைக்கு வரையும். கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேலான மணிப்பூர் மக்கள் அந்த சொந்த மண்ணையும் நிலத்தையும் வீட்டையும் விட்டுட்டு ஏதிலிகளாக புலம்பெயர்ந்து போயிருக்காங்க அண்டை மாநிலங்களுக்கு. இன்னொரு விஷயம், 60-70,000க்கு மேற்பட்ட மக்கள் இன்றைக்கும் முகாம்ல இருக்காங்க. நீதான் யோக்கியமாச்சே, அங்கதான் சண்டையே நடக்கலையே, எல்லாம் பாலாறும் தேனாரும் ஓடுதே, அப்புறம் எதுக்கு முகாம் இன்னும் இருக்கு? முகாம்கள் எதுக்குங்க இருக்கு? அப்ப முகாம்கள்ல 60,000க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்கள யாரு பாக்குறாங்கன்னா அரசு பாக்கல, தொண்டு நிறுவனங்கள் அந்த முகாம்ல இருக்கிற மக்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. முதல்ல மணிப்பூருக்குள்ள நுழைஞ்சு அந்த மணிப்பூர் மக்களை சந்திச்சது கம்யூனிஸ்ட் கட்சிகள். அவங்களுடைய அந்த கமிட்டி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் சேர்ந்து ஒரு குழு அமைச்சு அங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. அடுத்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில ஒரு எம்பி கமிட்டி போச்சு. இந்த ரெண்டு கமிட்டியும் உள்ள போய் மக்களை சந்திக்கும் போதுதான் பல அதிர்ச்சிகரமான தகவல் வந்துச்சு. அப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா, அங்க குடிநீர் வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, மின்சாரம் இல்லை, உணவு இல்லை, மருந்து மாத்திரை இல்ல, பாதுகாப்பான சூழலே இல்லை, போர்வை பெட்ஷீட் மாற்று உடை கூட இல்லை, பெண் குழந்தைகளுக்கு ஒரு நாப்கின் கிடையாது, ரொம்ப மோசமான சூழ்நிலையில அந்த முகாம்கள் இருக்கு அப்படின்ற அதிர்ச்சிகரமான வீடியோக்கள் வெளியே இருக்கு. வேணா மோடி பாக்கலன்னா அவருக்கு போட்டு காட்டுவோம் நம்ம. சோ மோசமான சூழ்நிலை தான் இன்னைக்கு வரை இருக்கு.
இல்ல,
எனவே அங்க பள்ளிக்கூடமும் திறக்கல, கல்லூரியும் திறக்கல, அங்க திறக்கிற சூழலும் இல்லை அப்படின்றதான் புரிஞ்சுக்கிறோம்.
அமைதி அங்க திரும்பி இருந்தாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அங்க ஒரு தடவை போயிட்டு கூட வந்து அதை நிரூபிக்கலாம் இல்லைங்களா? அதுக்கான வேலையை அவர் செய்ய மாட்டேன்றாரு.
அல்ல, எப்பவுமே மோடி அவர்களுடைய ஒட்டுமொத்த வேலை திட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே அவர் எந்த இடத்துல வேலைக்கு போவாரு தெரியுங்களா? எங்க குதூகலமா இருக்கோ, எங்க சந்தோஷமா இருக்கோ, எங்க வெற்றி கிடைக்குதோ, எங்க மக்கள் கொண்டாடுகிறாங்களோ அந்த இடத்துல முதல்ல போய் போட்டாக்கு போஸ்ட் கொடுப்பாரு. எங்க துயரம் இருக்கிறதோ, எங்க கண்ணீர் இருக்கோ, எங்க மக்கள் துயரப்பட்டு ரோட்ல வந்து நிக்கிறாங்களோ, எல்லாத்தையும் இழந்து துடிச்சிட்டு இருக்காங்களோ அந்த இடத்துக்கு போகவே மாட்டாரு. நீங்க இந்த மாசம் மட்டும் 3 இடத்துல பீகார்ல பாலம் சரிஞ்சு விழுஞ்சிருக்கு. அதை பத்தி ஏதாவது பேசினாரா? 24 லட்சம் குழந்தைங்க நீட்டுனால தெருவுல வந்து நிக்கிறாங்க. வாழ்க்கையவே மோசடியா போச்சு. நூத்துக்கணக்கான குழந்தைங்க ரோட்ல வந்து நின்னு போராடுறாங்க. ஏன் அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியோடைய நிறுவனத்தவே முற்றுகையிட்டு உள்ள புகுந்து போராட்டம் பண்ணாங்க அந்த மாணவர்கள். அவங்களெல்லாம் துணை ராணுவ படையை வச்சு அடிச்சு நொறுக்குனது மோடியுடைய அரசு. இந்த பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா மோர்பி பாலம், மோர்பி பாலம் அவங்க ஊர்ல இருக்கிற பாலம், அது குஜராத்ல இருக்கிற பாலம். அந்த பாலத்துல அருந்து விழுந்து 141 பேர் இறக்குறாங்க. அதுல 12க்கு மேற்பட்ட குழந்தைங்க. ஒண்ணுமே பேசலையே. இங்க வெள்ளத்துல கிடக்கும் போது பேசலையே, வரலையே. தமிழ்நாட்டுல வெள்ளத்துல அவ்வளவு பிரச்சனையில நம்ம முத முதல்ல சிக்கி சீரழியும் போது இங்க இருக்கிற உள்ள இருக்கிற அரசு அவங்கள பாதுகாத்துச்சு. மக்கள் ஒருவருக்கு ஒருவர் பாதுகாத்துக்கிட்டாங்க. 3 நாள் ட்ரெயின்ல மாட்டிக்கிட்ட மக்களுக்கு சோறு கொடுத்து உதவுனது லோக்கல்ல இருந்த கிராமத்து மக்கள். இவங்க ஒரு 9 ஹெலிகாப்டரை குடுத்துட்டு, ஹெலிகாப்டரை நாங்க காப்பாத்தணும்னு ஒரு லிஸ்ட கொடுத்துட்டு அதுக்கு பில்லு கொடுத்து அதை காசு கேட்டவங்க தான் இந்த கும்பல். அப்ப இவங்களை பொறுத்த வரையும் துயரங்கள் இவங்க கண்ணுக்கே தெரியாது. அதுவும் மணிப்பூர் மாதிரியான பழங்குடிகள் வாழக்கூடிய, சாமானிய மக்கள் வாழக்கூடிய பகுதியெல்லாம் இவங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அதனாலதான் அவங்க போக அச்சப்படுறாங்க. நீங்க மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டத்தை வேடிக்கை தான் பார்த்தாங்க. சோ இவங்களை பொறுத்த வரையும் இவர் பெரிய யோகியனா நடிப்பாரு, போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாரு, செங்கோலை தூக்கிக்கிட்டு நாலா பக்கமும் நடந்துகிட்டு கேட் வாக் பண்ணி ஏதோ மாறுவேட போட்டியில போற மாதிரி நிப்பாரு. ஆனா மக்களுடைய துயரம், அவங்களுடைய தேவை, அவங்களுடைய வேலை, இதை குறித்து யோசிக்கவே மாட்டார். அவரெல்லாம் உள்ள போகவே மாட்டார். இன்னைக்கு நான் சேலஞ்ச் பண்ணிக்கிறேங்க, ஒட்டுமொத்தமா அந்த மக்கள் அழிஞ்சு அந்த ஏரியா காலியாகி போய் ஒண்ணுமே இல்லாம மணிப்பூர் ஆன பிறகு கூட இவர் அங்க போக மாட்டார்.
நீட் தேர்வு பிரச்சனையை வந்துட்டு எதிர்கட்சிகளும் தேவையில்லாம அரசியலாக்குறாங்க, அதுக்கு உரிய முறையில விசாரணை நடத்திட்டு இருக்கோம்லாம் நரேந்திரா சொல்றாரு.
நீட் தேர்வுல எங்க விசாரணை நடத்திருக்காங்க? சிபிஐ இன்னைக்கு வந்திருக்கு, எங்க விசாரணை நடந்திருக்கு? கொஞ்சம் பேரை கைது செய்யப்பட்டாங்க. இது இன்னைக்கு நடக்கிறது கிடையாது, கிட்டத்தட்ட 10 வருஷமா நடந்திருக்கு. நாம தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து அதை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா நீட்டுன்ற தேர்வே வந்து சமூக நீதிக்கு எதிரானதுன்னு உச்ச நீதிமன்றம் போட்ட தீர்ப்பை வாபஸ் வாங்க வச்சது bjp. உச்ச நீதிமன்றம் சமூக நீதிக்கு எதிரானதுன்னு சொல்லி வாபஸ் வாங்க வச்சுட்டு திரும்ப அதை கொண்டு வந்து மக்கள் மீது வேணும்னே திணிச்சு அதை ஒரு வியாபாரமாக்கி, கல்வியில உயர்கல்வி வியாபாரமாக்கி, அதுல தாங்கட்சிக்காரங்க, தாங்கட்சி எம்எல்ஏக்கள், தாங்கட்சியில புரோக்கரா இருக்கவன் அத்தனை பேரும் உள்ள போட்டு ஒரு மிகப்பெரிய கல்லாவை மோடி கட்டியிருக்காருன்னு நான் குற்றச்சாட்டுறேன். இது கல்லா கட்ட வச்சதே மோடி தாங்க. ஏன்னா இதுக்குள்ளதான் இவ்வளவு பிரச்சனை இருக்கா, ஆள் மாறாட்டம் இருக்கு, ஹால் டிக்கெட்டை மாத்துறானுங்க, ஏரியாக்குள்ள எவ்வளவோ உள்ளடி வேலை நடக்குது, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுதுன்னு தொடர்ந்து நம்ம பேசுறோமே. இது என்ன முதல் தடவை நடக்குது?
இல்ல இல்ல மாநில
கிட்டத்தட்ட 70-80 முறைக்கு மேல நடந்துச்சுங்க 7 வருஷத்துல. அப்புறம் என்ன இவர் பண்றாரு? சும்மா கண் துடைக்கிறாங்களா? இன்னும் முக்கியமான குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான வேலையைத்தான் மோடி பாப்பாரே ஒழிய ஒருபோதும் குற்றவாளிகளை கைது செய்ததா அவருடைய அரசியல் வரலாற்றே கிடையாது. ஏங்க, குஜராத்ல குற்றவாளிகளா சேர்க்கப்பட்டது மோடியும் அமித்ஷாவும். அமித்ஷாவும் இந்த பக்கம் காசை கொடுத்து இங்கிட்டு தப்பிச்சிட்டாரு. மோடி இந்த பக்கம் பிரதமர் ஆன உடனே நான் யோகின்ட்டு வெளியே வந்துட்டாரு. இந்த கும்பல்கிட்ட நீங்க நியாயத்தை எதிர்பார்க்க சொல்றீங்களா? என்ன நியாயத்தை தள்ளிடுவாங்க? நீங்க நேத்து கூட ரொம்ப அழகா மகிமா மொய்த்ரா ஒரு விஷயத்தை பேசினாங்க, ரொம்ப முக்கியமானது, அதை எல்லாரும் கேட்காம விட்டோம் நம்ம. ரொம்ப முக்கியமான வார்த்தை சொன்னாங்க. ரெண்டு விதமான லீடர்கள் இருக்கிறாங்க இந்தியாவுல, ரெண்டு விதமான தலைவர்கள் வர்றாங்க. ஒருத்தவங்க ஓட்டிங் மெஷினால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இன்னொருத்தவங்க வாஷிங் மெஷினால உண்டானவங்க. இப்ப உங்களுக்கு புரியுதா?
அவன் ஊழல்வாதியா இருப்பான், அவன் முரட்டாளா இருப்பான், ஊரை கொள்ளையடிச்சுட்டு இருப்பான். bjp யோட கூட்டணி வச்சாலும் bjp யில போய் சேர்ந்தாலும் புனிதராயிரும். சோ இந்த மாதிரி வாஷிங் மிஷினை வச்சு அரசியல் பண்ற கும்பலு இங்க மாற்ற கும்பலையும் போற போக்குல விடுதலை பண்ணுவான். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்றேன். ஒரு ஆளு இதுல வந்து சாமானியனா இருக்கிற ஆளுகளை பூரா வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டு பெரிய பெரிய பண முதலைகள் எல்லாம் இதுல சிக்காம தப்பிச்சிரும். ஏன்னா மோடி அப்படித்தான் இது வரைக்கும் செஞ்சிருக்காரு, இனியும் அதான் செய்வாரு. நான் அப்படிதான் நம்புறேன்.
இல்ல, இந்த நீட் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பேசுறாங்க. இதை கடந்த ஆண்டுகளா கல்வி சூழல் குறித்து பல முற்போக்கு பேசக்கூடியவர்கள் எல்லாரும் பேசுனதோட ஒரு எதிரொலியா தான் பார்க்க முடியுது. ஆனாலும் இன்னைக்கு அது சமூக வலைதளங்கள் கொண்டாடுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், விஜயோ யாரோ அரசியலுக்கு வரலாம். அரசியலுக்கு வந்தவங்க மாநில சுயாட்சியை பத்தி பேசித்தான் ஆகணும். மாநில சுயாட்சியை பேசாத எந்த அரசியல் தலைவனும் மக்களால தேர்ந்தெடுக்கப்படவே மாட்டான். மக்கள் ஓரம் கட்டிடுவாங்க. மாநில சுயாட்சி பேசாம சுயநலத்துக்காக இருக்கிற எந்த தலைவனையும் மக்கள் வச்சுக்கவே மாட்டாங்க, தேர்ந்தெடுக்கவே மாட்டாங்க. நாம இத விஜய்க்கு வலியுறுத்தி இருக்கோம். கடந்த 2 வாரமா கிட்டத்தட்ட 4-5 வீடியோ போட்டிருக்கோம் விஜயை பத்தி. அந்த வீடியோக்குள்ள நம்ம வலியுறுத்துனதே அதான். நீங்க சமூக நீதியோடு மாநில நலனை நீங்க பாக்கலன்னா, மாநில நலன் குறித்து நீங்க பேசலன்னா நிச்சயமாக மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள் அப்படின்னும். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நீங்க மாணவர்கள் தான் பரிசு கொடுக்குறீங்க. உங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மாணவர்கள் நாளைக்கு உயர்கல்வி போவாங்க. அங்க நீட்டுன்னு ஒரு பேரரக்க நின்னுட்டு இருக்கு. கோடிக்கணக்கான ரூபா வச்சிருக்க வீட்டு பிள்ளைதான் உள்ள போக முடியும், உயர்கல்விக்கே போக முடியும். நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் கேட்லயே நிறுத்தி வெளியே தூக்கி தெரியுறான். கல்வியற்ற சமூகமாக உழைக்கிற சமூகத்தையும் நீதி பேசுகிற சமூகத்தையும் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்குறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கீங்களே, நம்ம கேட்டோம். அதனுடைய வெளிப்பாடுதான் மக்கள் அடிச்சு கேட்டாங்க, ஜி நீங்க வந்து மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறீங்கல்ல, அது மட்டும் பத்தாது, மாணவர்களுக்கான பிரச்சனையை நீங்க பேசாம என்ன மாதிரி அரசியல் பண்றீங்க அப்படின்னு போறவங்க வரவங்க பொலையர் பொலையன்னு தட்டினாங்க. அதனுடைய வெளிப்பாடதான் நான் பாக்குறேன். நான் இதை கொண்டு பாராட்ட கூட செய்வேன். எனக்கு என்ன அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் பின்னாடியே தெரியாம உட்கார்ந்து யோசிச்சு பரவாயில்ல, அதிகாரத்தை எதுக்க வேண்டி வரும், நம்ம அரசியலுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு மாநிலத்திற்கான சுயாட்சி குறித்து பேசுறதே நான் பாராட்டுறேன். ஏன்னா இங்க ஒரு கும்பல் இருக்கு, இங்க திமுக எதிரின்னு பேச தெரியுமே ஒழிய தமிழ்நாட்டுக்கு எது தேவை, எது ஆதாரம், தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்கு எதெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது, மாநில உரிமைகள் எதெல்லாம் பறிக்கப்பட்டிருக்குன்னு பட்டியல் போட கூட மாட்டானுங்க. உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பானுங்க. திமுக அழிக்கணும், திமுக ஒழிக்கணும், நாமெல்லாம் ஒண்ணு சேரணும்னு எங்க அண்ணன் ஜீமான் வேற வாயிலேயே பேசுவாரு. தமிழ்நாட்டை குறித்து எவனுக்கு அக்கறை கிடையாது. அதனாலதான் ஒண்ணு சேர்ந்து எங்க நிறைய கட்சி இருக்கு. ஏன்? ஏன்னா நிறைய பாலிசிஸ் இருக்கு, நிறைய தேவைகள் இருக்கு. நான் வந்து வேற வேற சித்தாந்தங்களை சார்ந்தவர்களா இருக்கும். எனக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கும், உங்களுக்கு ஒண்ணு இருக்கும். ஆனா எந்த இடத்துல ஒண்ணு இணைகிறோம்?
பொது எதிரியை எதிர்ப்பதற்கும் மாநில சுயாட்சியை பாதுகாக்கிறது தானே ஒன்னா சேர்றோம். அதுல விஜய் சேரலன்னா ஊர் மக்கள் கட்டம் கட்டிடுவாங்க. ஆனா இங்க பல கட்சிகள் ஜெயிக்கவே ஜெயிக்காம இருக்கிறது காரணமே மாநில சுயாட்சி குறித்த அக்கறையற்றவர்களா இருக்கிறனாலதான் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஏன் இன்னைக்கு அதிமுக அட்ரஸ் இல்லாம போச்சு? ஏன் 10-13 வருஷம் நான் கத்துறேன்றாரு, நீ இன்னும் 20 வருஷம் கத்துனாலும் ஓட்டு விழுக போறது கிடையாது. ஏன்? மாநில சுயாட்சி குறித்த அறிவு இல்லை. அந்த அறிவு இப்பயாவது வந்திருக்கே, நம்ம சொல்லி திருத்திக்கலான் இருக்கே. நான் அதை எப்பயுமே பாராட்டுவேன். நான் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு எங்க அண்ணன் சீமான் மாதிரி உட்காரல இல்ல. சொல்ற விஷயம் சரியா இருக்குன்னா அதை நான் ஏத்துக்கிறேன்றதான் தலைவனா இருக்க முடியும். அந்த வழியில நான் விஜய பாராட்டுறேங்க.
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்த கல்வியை வந்துட்டு மாநில பட்டியல்ல வந்து கொண்டு வரணும்னு சொன்னாரு. திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா இது பொதுப்பட்டியல் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கு பதிலா ஒரு சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒரு வார்த்தையை வந்து புதுசா கொண்டு வந்து சேர்த்துறாரு. ஏற்கனவே பொதுப்பட்டியலாலே பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது சிறப்பு பொதுப்பட்டியல் ஒண்ணு கொண்டு வர்றதுனால ஏதேனும் பயன்கள் இருக்குமா?
சிறப்பு பொதுப்பட்டியல்ன்றதே ஒரு கம்பக்கு. எதுக்கு சிறப்பு பொதுப்பட்டியல்னா அதுக்குள்ள என்ன பண்ண போறீங்க? பொதுப்பட்டியல் இருக்கிறதா நீங்க செய்ய போறீங்க. சிறப்பு பொதுப்பட்டியல் என்பதே ஹம்பக்கு தான். பொதுப்பட்டியலே ஹம்பக் தான். ஏன்னா
இல்ல, அந்த பொதுப்பட்டியலே கூடாதுன்னு சொல்றவங்க தானே நாம முற்போக்காளர்கள் எல்லாமே பொதுப்பட்டியல் கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமா இல்ல, பொதுப்பட்டியலே ஒரு ஹம்பக்குங்க. பொதுப்பட்டியலே மக்களை காவு வாங்குற பட்டியல். நீ ஏன் மாநிலத்துக்கு ஏத்த ஒரு கல்வி சூழலை நாங்க உருவாக்க நினைப்பேன். ஆனா நீ ஏன் என்னுடைய பணத்துல கட்டமைக்கப்பட்ட கட்டமைப்பு எல்லாத்தையும் புடுங்கி நீ உன் இஷ்டத்துக்கு உன் கையில வச்சிட்டு இருக்க. கல்வித்துறையை நீ உன் கையில வச்சிட்டு இருக்க. இதனாலதான் கிராமப்புறத்துல படிச்ச என் மாணவ மாணவிகள், என் பிள்ளைங்க டாக்டர் ஆகாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்க, அழுதுட்டு இருக்காங்க. 22 பேருக்கு மேல தற்கொலை அதனாலதான் நடந்திருக்கு. அப்ப உங்களுக்கு புரியுதா? ஏன் என்னுடைய கல்வி, என்னுடைய மாநில கல்வி என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும். அப்பதான் என் மாநில சூழலுக்கு ஏற்ப என் பிள்ளைகளுக்கு ஏற்ப நான் முடிவெடுப்பேன். அப்பதான் அதுக்கான பாடத்திட்டத்தை நான் உருவாக்குவேன். அதற்கான வெளியை உருவாக்கி என் பிள்ளைகளை அறிவு சார்ந்த இடத்தை கொண்டு போய் சேர்ப்பேன். ஏன்னா இங்க ஒண்ணும் முட்டா பயலுக இல்ல தமிழ்நாட்டுல, நல்லா ஞாபகம் வைக்கணும். இதுவரை இந்தியாக்குள்ள இந்த அடிச்சு உயரத்துக்கு போனதுக்கு திமுக திராவிட அரசு ஒரு முக்கியமான காரணம். ஏன் அதிமுகவுமே ஒரு காரணம் தான். பின்னாடி 69% பாதுகாக்கிறதுல ஜெயலலிதாவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. நீட்டும் இதுவும் ஜிஎஸ்டியும் வரவே கூடாது, உதயமின் திட்டமும் வரக்கூடாதுன்னு சாகுற வரையும் ஒத்த கால்ல நின்னவங்க ஜெயலலிதா. சோ இங்க இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்க. நான் அதனாலதான் சொல்றேன், இந்த அளவு கொண்டு வந்ததுக்கு இங்க இருக்கிற அரசியல் சூழல் காரணம். அதுக்கு காரணம் சமூக நீதி பார்வை. அப்ப சமூக நீதி பார்வையோட நான் என் மாநிலத்துல இருக்கேன். அங்க நீங்க இதுல போய் குஜராத்ல போய் அப்படி நீங்க ஒரு சமூக நீதி பார்வையில இருப்பீங்களா? அப்படி ஒரு பார்வையே கிடையாது. நீங்க பீகார்ல போய் அதை பேச முடியுமா? நீங்க உத்தரப்பிரதேசத்துல அதை பேச முடியுமா? அப்ப என் மாநில கல்வி என் குழந்தைகளுக்கான கல்வியா இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். அப்ப வந்து இந்த சிறப்பு கங்கரன்ஸ் லிஸ்ட்ன்றதெல்லாம் ஹம்பக், அதெல்லாம் சும்மா உள்ளடி வேலை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்குற மாதிரி அந்த வேலையை நம்ம விட்டுறணும். அதுவே அயோக்கியத்தனம். மாநிலங்கட்ட கல்வியை ஒப்படைச்சிருங்க, உங்க சோழியை நீங்க பாருங்க, வாங்கி தின்ற காசுக்கு வஞ்சகம் இல்லாம நீங்க அங்க உட்கார்ந்து வேலை பாருங்க. அதனால எங்க கல்வியை எங்க கையில கொடுத்துருங்க, என் மாநில சூழலுக்கு ஏத்த மாதிரியான பாடத்திட்டம் இதெல்லாம் வச்சு நாங்க உருவாக்கிறோம். அப்படி உருவாக்குனவங்க தானே இன்னைக்கு இஸ்ரோவுல இருக்கிற விஞ்ஞானிங்க. நீங்க இத்தனை ராக்கெட் விட்ட இத்தனை இது விட்டேன்னா அத்தனையும் தலைமை தாங்கினவங்க தமிழ்நாட்டு பிள்ளைங்க தானே. அவங்க இங்க இருக்கிற கல்விக்கூடங்களை படிச்சவங்க தானே. எல்லாத்தையும் தாண்டி ஐயா அப்துல் கலாம் தமிழ்நாட்டுல படிச்சவர் தானே. அப்ப இங்க கல்வி சூழல் ரொம்ப நல்லாவே இருக்கு. அதை திருடணும்னு நினைக்கிற கும்பல் தான் காவி கும்பலுடைய ஆட்சி. ஆனா விஜய் சொல்ற சிறப்பு கங்கரன்ஸ் லிஸ்ட் பொது அதெல்லாம் வேலைக்கு உதவாத விஷயம். அடிச்சு கேக்குறோம், மாநில பட்டியல்ல வேணும் எங்க கல்வி, அதுதான் எங்களை வந்து சரிப்படுத்த முடியும்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த.